கல்வி பெறுவதற்கு எவ்வளவு கடினமாக போராட வேண்டியிருந்தது என்பது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு இருண்ட பக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் அதை பற்றி நான் பெரிதாக எங்கும் சொல்லவில்லை. அவ்வளவு பெரிய போராட்டம். இங்கே எட்டாம் வகுப்பு வரையில் படித்தேன். அது போதும், இனிமேல் பிள்ளையை படிக்க வைக்க முடியாது, அந்த அளவுக்கு குடும்பத்திலே வறுமை, ஏதாவது ஒரு வேலைக்கு உள்ளூரிலேயே அனுப்பலாம் என்றுதான் என் தந்தை சொல்லிக் கொண்டிருந்தார் என் தாயிடம். ஆனாலும் அவருக்கு மனம் பொறுக்கவில்லை. ஒரு பதினோராவது வரமாவது படிக்கட்டும் என்று என்னை கொண்டு போய் திட்டக்குடியிலே சேர்த்தார். ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, அதை பற்றி நான் மணிக்கணக்கிலே பேச முடியும். எப்படியோ பதினோராம் வகுப்பிலே நான் தேர்ச்சி பெற்றுவிட்டேன். அப்பெல்லாம் எஸ்எல்சி பாஸ் பண்றதுங்கிறதே ஒரு பெரிய கம்பசித்திரம். அங்கொன்றும் இங்கொன்றும் தான் யாராவது பாஸ் பண்ணுவாங்க. எஸ்எல்சி பாஸ் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பெருமை. பெரும்பாலும் எஸ்எஸ்எல்சி கணக்குலையும் இங்கிலீஷ்லையும் போயிடும். யாரை கேட்டாலும் எஸ்எஸ்எல்சி ஃபெயில்பாங்க. என்னப்பா படிச்சிருக்கிற? S S L C fail. Public exam அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கும். இப்பெல்லாம் நூற்றுக்கு நூறு எல்லா சப்ஜெக்ட்லையும் போடுறாங்க, அது எப்படின்னு தெரியல. அப்பெல்லாம் நூற்றுக்கு அறுபது வாங்கினாலே ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க், நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வாங்கினா டிஸ்டிங்ஷன், எண்பது வாங்கினா வந்து பயங்கரமான படிப்பாளின்னு அர்த்தம். நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஆனா எஸ்எஸ்எல்சி அப்ப பாஸ் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு என்ன பண்றது? எங்க ஊர்ல முதல் பட்டதாரி அண்ணன் இளமாறன் தான், ராமசாமி, நம்முடைய காலனி தெருவில். எங்க அப்பா அவர்கிட்ட போய் கேட்கிறார். இப்ப அவர் சொல்றாரு, நந்தனார் ஸ்கூல்ல எங்க சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம பெண்ணாடத்துல எங்க சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்கலாம். அதுதான் ராஜசூடாமணி பேராசிரியர். அவர் சொல்லி தான் அங்கே போய் அவரை பார்த்தோம். அதுக்கு பிறகு நான் போய் அங்கே சேர முடியாது, சேர்றதுக்கு வழி இல்லை. இங்கிருந்து நான் விருத்தாசலம் போகணும்னா பஸ் ஏறதுக்கு காசு இல்லை. இப்போ எங்கள் அப்பா போய் தெரிஞ்ச இடத்துல ஒரு நூறுரூவா பணம் கேட்டிருக்காரு, கிடைக்கல. திருமாந்துறைக்கு போய் அக்கா விட்டு இருக்கிற கம்மல் கழுத்தில் காதில் போட்டது இருக்கு, அதை வாங்கிட்டு வா, ஒரு அரை பவுன், அதை அடமானம் வச்சு தான் நீ வாங்கிட்டு போகணும். நான் போனேன், எங்கள் அக்கா கழட்டி கொடுத்துருச்சு எழுபத்தி எட்டில். அதை கொண்டு போய் திட்டக்குடியில் நூறு ரூபாய்க்கு அடமானம் வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு தான் நான் விருத்தாசலம் போனேன். அங்கே போனோடனே சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொன்னாங்க. கடலூர் போகணும், எனக்கு வழி தெரியல. அப்புறம் கடலூர் போய் கலெக்டர் ஆஃபீஸில் சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் விருத்தாசலத்தில் சேர்ந்தேன். நூறு ரூபாய் புரட்ட முடியாத காலம். அந்த நூறு ரூபாய் அன்னைக்கு எங்கள் அக்கா தோடு இல்லாமல் இருந்திருந்தால் நூறு ரூபாய் புரட்டி இருக்க முடியாது, விருத்தாசலம் போய் இருக்க முடியாது, நான் அந்த கல்லூரியில் சேர்ந்து இருக்க முடியாது. எவ்வளவு கடினமானது என்பதை நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். இப்போ பியூசி பாஸ் பண்ணிட்டேன். அப்போ பியூசி பாஸ் பண்ணுறதும் கஷ்டம்தான். எழுபத்தெட்டு எழுபத்தொம்போதில் ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ், அதுதான் இப்போ ப்ளஸ் டூன்னு வந்துருச்சுங்க. இங்கே பதினோரு வகுப்பு முடிச்சுட்டு அங்கே போய் பன்னெண்டாவது ஒரு வருஷம் டிகிரிக்கு முன்னால் காலேஜில் படிக்கணும். டிகிரிக்கு முன்னால் காலேஜில் படிக்கிற கோர்ஸை தான் கொண்டு வந்து ஸ்கூலில் வச்சுட்டாங்க. பத்தாம் வகுப்பு பிளஸ் டூ, மேலும் ரெண்டு வருஷம் பள்ளிக்கூடத்திலே படின்னு தான் அதுக்கு அர்த்தம். டென் பிளஸ் டூ, பத்து வரையிலும் பள்ளிக்கூடத்தில் படிக்கணும், அதுக்கு மேல ரெண்டு வருஷம் கூடுதலா பள்ளிக்கூடத்திலே படிங்க அப்படின்னு ஒரு ஸ்கீம். அதுதான் பிளஸ் டூ. அதை பிளஸ் ஒன் பிளஸ் டூன்னு சொல்லக்கூடாது. பிளஸ் டூல ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் தான் சொல்லணும். ஆக்சுவலா higher secondary first year second year. எனக்கு முன்னால் அது இன்டர்மீடியட்னு இருந்துச்சு. நான் ஸ்டூடெண்டா டென்த்து படிக்கிறதுக்கு முன்னாடி, லெவன்த்து படிக்கிறதுக்கு முன்னாடி, நான் படிக்கிற வரையிலும் லெவன்த் வரலும் இருந்துச்சு. ஒரு வருஷம் பியூசி. எனக்கு அடுத்த செட்ல இருந்து பிளஸ் டூ வந்துருச்சு. இப்போ படிக்க வைக்க வேண்டாம்னு எங்க அப்பா முடிவெடுத்தார். பதினோராம் வகுப்பு வரலும் முடிச்சுட்டான், பாஸ் பண்ணிட்டான், போதும், எழுத படிக்க கத்துக்கிட்டான், ஏதாவது இங்க ஒரு வேலையில, என்ன வேலை, உள்ளூர்ல வேலை, உள்ளூர்ல என்ன வேலைன்னு உங்களுக்கு தெரியும், அப்படிதான் சேர்த்து விடணும்னு எங்க அப்பா விரும்பினார். எங்க அம்மாவும் அதை தான் சொல்லிச்சு. ஆனால் அதை மீறி போய் படித்து ராஜசூடாமணி அவர்களின் வழிகாட்டுதலிலே நான் சென்னைக்கு போய் இன்றைக்கு நான் பிஎஸ்சி, எம்ஏ, பிஎல், பிஹெச்டி என்று ஒரு டாக்டரேட் முடிக்கிற அளவுக்கு இன்னும் எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு. இவன் இந்த நம்ம தோழர்கள் தான் விட மாட்டேங்கிறாங்க, சாப்பிடவும் விடுறதில்லை, தூங்கவும் விடுறதில்லை. அப்புறம் எங்கேருந்து நான் படிக்கிறது? எங்க போய் நின்னாலும் கும்பல் வந்து கூடியது.
டாக்டரேட்டுக்கு பிறகு படிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அதுல இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஓடி போச்சு, போஸ்ட் டாக்டரேட். ஆகவே படிப்பது என்பது எவ்வளவு கடினமானது என்று தெரியும். அதனால சின்ன சின்ன உதவி, ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாங்கிறது நமக்கு சொன்ன சின்ன தொகையா தெரியும். ஆனா இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு பெரிய தொகை. நம்மால முடிஞ்ச சின்ன அளவு உதவி செய்யணும்னு அப்பா வந்து ஆசிரியராக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு அது முடியாமல் போனது. அவர் கடைசி வரல அதான் சொல்லிக்கிட்டு இருந்தார், நான் ஒரு வாத்தியாராக இருக்கணும்னு முடியாமல் போச்சு. ஒரு கல்லூரி பேராசிரியர் போல எனக்கு வகுப்பெடுப்பார். அதுவும் வரலாற்று பாடத்தை சொன்னால் அவர் அப்படியே ஃபீல்டில் நிற்கிற மாதிரியே கிளாஸ் எடுப்பார். ஒரு ஒரு போராளி நெப்போலியனை பற்றி சொன்னால் நெப்போலியன் மாதிரியே அவர் மாறிடுவார். அலெக்சாண்டரை பற்றி சொன்னால் அலெக்சாண்டர் மாதிரியே மாறிடுவார். எப்படி அந்த காலத்தில் எட்டாவதுல அவ்வளவு வரலாறு ஆழமான கல்வி அவரிடத்திலே இருந்தது என்பது எனக்கே வியப்பாக இருக்கும்.